வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இங்கே இருக்க எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜனனிஸ்ரீ. நான் நாமக்கல்லேருந்து வரேன். நான் இப்போ தான் வந்து +2 முடிச்சிருக்கேன். இன்டெகிரேட்டட் கோர்ஸாக நீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ஜான்வரி பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி வந்து ஸ்கூலில் வந்து ஸ்டெப்ஸ்லேருந்து ஸ்லிப்பாகி விழுந்துட்டேன். அதனால் கால் இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால் 3 மந்த்ஸ் ஃபுல்லாகவே பெட் ரெஸ்ட் தான். அதனால் வந்துட்டு இத்தனை நாளாக நம்ம நல்லா தானே படிச்சுட்டு இருந்தோம், திடீர்னு நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ். அதனால் எக்ஸாம்ஸ் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியல. நீட் எக்ஸாமுமே வந்துட்டு எழுதினேன். பட் நான் எய்ம் பண்ண மார்க்ஸ் வரல. ஓகே, இனிமேட்டு எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு எடுத்துகிட்டு நான் வந்து பிடெக் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், artificial intelligence and data science. இங்கே நான் வரத்துக்கு காரணமே வந்துட்டு நம்ம ரொம்ப டவுனாக இருக்கோமே, நம்ம வந்து இங்கே என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு எங்கள் பெரியம்மா சொல்லி தான் இங்கே வந்தேன். எங்கள் அப்பா அம்மாவும் முன்னாடிலாம் இங்கே வந்திருக்காங்க. அங்கங்கே இருக்க மன்றங்கள்லையும் வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் கூட இருக்குமா அப்படிங்கிறதே நான் அங்கே தான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி மனதை வந்து எப்படி வழிநடத்துறது, நம்ம சிந்தனைகளை வந்து எப்படி உயர்வாக வச்சிருக்கிறது, சினத்தை வந்து எப்படி தவிர்க்கிறது, அதுவும் இல்லாமல் இந்த கவலையினால நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே தான் வந்து கற்றுக்கிட்டேன். இங்கேருந்து ஆசிரியர்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வழிநடத்துனாங்க எங்களை. மேலும் வந்து என்னால் கால் இன்ஜுரி ஆனதுனால கீழேயே வந்து உட்கார முடியாது ரொம்ப நேரத்துக்கு. டெய்லியுமே வந்து கால் வலி கை வலின்னு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் என்ன மேஜிக்னு தெரியல, இங்கே வந்து அந்த 5 நாளுமே வந்து முன்னாடி இருந்த மாதிரியான வலி வந்து எனக்கு இல்லை. அதுக்கு எல்லாமே வந்து இங்கே aliyar arivuthirukoil தான் நான் வந்து நன்றி சொல்லணும். இந்த மாதிரியான கலை வந்து எல்லாருக்குமே ரொம்ப தேவை. நானும் வந்து இதில் பிரம்ம ஞானம் வரைக்கும் முடிக்கணும்னு சொல்லி ரொம்ப விருப்பப்படுறேன். மேலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து சொல்லுவேன், இங்கே கற்றுக் கொடுத்த யோகாசனங்கள், எக்ஸசைஸ், தவம் எல்லாத்தையுமே வந்து கடைபிடிச்சு வாழ்க்கையில் வந்து உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.